4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society.
அனைவருக்கும் வணக்கம். RJR herbal மருத்துவமனையிலிருந்து டாக்டர் கவிதா பேசுகிறேன். இன்றைய மருத்துவ நேரம் நிகழ்ச்சியில் சோரியாசிஸ் பற்றி நாம் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். சோரியாசிஸ்க்கான காரணங்கள் என்ன, அது எதனால் நம்ம உடலில் இந்த பாதிப்பு ஏற்படுது, அதற்கான காரணங்கள், அதற்கான தீர்வுகள், நம்மளுடைய மூலிகை சிகிச்சைகளில் என்ன மாதிரி தீர்வுகள் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைய நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். சோரியாசிஸ் மட்டும் கிடையாது, ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து விதமான கேள்விகளுக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்டு விடை தெரிஞ்சுக்கலாம். இப்போ சோரியாசிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சோரியாசிஸ் அப்படிங்கிறது சித்த மருத்துவத்தில் காலாஞ்சக படை அப்படிங்கிற பெயரிடப்பட்டிருக்கு. செதில் உதிர் நோய் அப்படின்னும் வேறு பெயர்களும் இருக்கு. இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பரம்பரை, அதாவது இந்த சோரியாசிஸ் அப்படிங்கிறது அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இவங்களுக்கு யாருக்காவது இருந்தது, இல்லை ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி யாருக்காவது இந்த பாதிப்பு இருந்தது அப்படின்னா அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சோரியாசிஸ் அப்படிங்கிறது தோல் சார்ந்த பிரச்சனைகள், நிறைய நிறைய சரும நோய்கள் இருக்குது. அதில் சோரியாசிஸும் ஒரு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. செதில் உதிர் நோய் அப்படின்னு பெயர்லேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தோள்கள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே 24 நாட்களுக்கு ஒரு முறை மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். புதுசாக ஒரு செல் வந்து உற்பத்தி ஆகும், பழைய செல்கள் வந்து டெட் செல், இறந்த செல்களாக மாற ஆரம்பிக்கும். திரும்பவும் புதிய செல்கள் உற்பத்தி ஆகும், மல்டிப்ளை ஆகி 20 நாட்களுக்கு அப்புறமா அது திரும்பவும் இறந்த செல்களாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான ஒரு சுழற்சி தான் இயல்பாக நம்ம உடலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சோரியாசிஸில் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு 4 நாட்களுக்கு ஒரு முறை இந்த தோள்களுடைய மல்டிப்ளிகேஷன் 4 நாட்களுக்கு ஒரு முறை நடைபெறதை நம்மளால் பார்க்க முடியும். அதனால தான் தோல் உரியறத நம்ம கண் எதிர்க்கே பார்க்க முடியும். இயல்பாகவே நமக்கு தோள்கள் எல்லாமே மல்டிப்ளை ஆகிறது நமக்கு கண்ணுக்கு தெரியாது.
ஒரு எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்பொழுது தான் நம்மளுடைய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே பார்க்க முடியும். அதிகப்படியான ஒரு எண்ணிக்கையில் குறைந்த நாட்களில் நமக்கு தோல் உரியறதுனால நமக்கு வெளிப்பிரயோகமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. அந்த தோலுடைய கண்டிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, மீனோட செதில்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரியே அந்த தோள்கள் வந்து இருக்கும். ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அந்த தோல் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். உடம்புல பார்க்கும் பொழுது வட்டம் வட்டமாக தழும்புகள் மாதிரி இருக்கும். நமைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். சொரியும் பொழுது பின் பாயிண்ட் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஊசி முனையை வச்சு குத்தும் பொழுது எப்படி ரத்தம் கசியுதோ அதே மாதிரி இந்த சோரியாசிஸ் கண்டிஷன்ஸ்லேயும் நமைச்சல் இருக்கும் பொழுது ரத்தம் கசிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே இந்த நோய்க்கான ஒரு முக்கிய அறிகுறி. நம்ம உடல்ல என்ன மாற்றத்தினால இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்மளுடைய சித்த மருத்துவத்துல உடல்ல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் முதல் காரணம் உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டுமே. சரும நோய்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மூட்டு வலியாக இருக்கட்டும், உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்கள், பெண்களுக்கு இருக்கக்கூடிய மாதவிலக்கு, ஹார்மோன் பிரச்சனைகள், முழங்கால் மூட்டு வலி, பக்கவாதம், கிட்னியில் இருக்கக்கூடிய கற்கள், உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் முதல் காரணம் உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டுமே. அந்த கழிவுகள் உடல்ல சேர சேர என்ன ஆகும்னா, வாதம், பித்தம், கபம் இது மூணும் சமநிலையற்று காணப்படும். சமநிலையற்று காணப்படும் பொழுது அதற்கேற்றாற்போல் நோய்கள் பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இப்போ முக்கியமாக இந்த கழிவுகளை நம்ம எப்படி வெளியேற்றணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு துவாரங்கள் வழியாக நமக்கு இந்த கழிவுகள் வெளியேறும். நம்ம எப்படி யூரின் நல்லா ஃப்ரீயாக போகணும்னு சொல்கிறோம், மோஷன் ஃப்ரீயாக போகணும்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் தோள்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துவாரங்கள் வழியாக வேர்வையின் மூலியமாக வெளியேற ஆரம்பிக்கும். நம்ம தோள்களில் முக்கியமாக கழிவுகள் வெளியேறுவதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழி முறைகளாக இருக்குது. ஸோ கழிவுகள் வந்து நம்ம வெளியேறிச்சு அப்படின்னா எந்த வித பிரச்சனைகளும் இருக்காது. இன்னும் இதை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு அழைப்பாளர் காத்திருக்காங்க, பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் சார், எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
மேடம், நான் கள்ளிக்குளம்லேருந்து கால் பண்ணுறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்கள் பேர் என்ன, வயதை சொல்லுங்க.
வயது 39 மேடம்.
சொல்லுங்க.
முத்துப்பாண்டி மேடம்.
சொல்லுங்க.
அது அலர்ஜி மாதிரி வருது மேடம் தோலில்.
ஓகே, எங்கெல்லாம் இருக்குங்க சார்?
இல்லை மேடம், உடம்புல வருது மேடம்.
அதான் சார், எந்தெந்த பகுதிகள்லாம் இருக்குது? கைகளில் இருக்கா, காலில் இருக்கா, தலையில் இருக்கா?
காலில் இருக்குது, கையில் இருக்குது. அந்த அந்த கொசு கடி மாதிரி வரும் மேடம்.
சரிங்க.
அது வந்து கொசு கடி மாதிரி வரும். அது அப்படியே பச பசன்னு அரிக்கும்.
ம்.
ஓகே.
பச பசன்னு அரிக்கும் மேடம். அப்படியே பெருசாக வந்துடும் மேடம். அப்படியே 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 இடித்த மாதிரி வரும் மேடம்.
ஓகே. சரி.
தடுப்பு தடுப்பாக வரும் மேடம், பெருசு பெருசாக.
தடிப்பா வருது. சரி.
ஆமாம், ஒரு 10 வருஷமாக இருக்குது மேடம். நான் டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன்.
சரிங்க. நான் சொல்றதை கவனிங்க.
அது டேப்லெட் போட்டால் நல்லாயிருக்கும். ஆ, சொல்லுங்கள் மேடம்.
இப்போ வந்து சரும நோய்கள் பொதுவாக அது எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நம்ம சித்த மருத்துவத்தில் நிறைய சரும நோய்கள் வந்து இருக்கு. அது நேரில் ஒரு முறை பார்க்கும் பொழுது அது எந்த வகையான சரும நோய் அப்படிங்கிறத நம்ம கணிச்சு அதற்குரிய மருத்துவம் எடுத்தோம்னா நிச்சயமாக சரியாகும். பொதுவாகவே அசுத்தமான ரத்தம் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கு சரும நோய்களுக்கு. ரத்தம் சுத்திகரிக்கக்கூடிய மருந்துகள் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக சரும நோய்கள் குணமாகும். வெளிப்பிரயோகமாக ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணுறதோ இல்லை நமைச்சலுக்காக மாத்திரைகள் போட்டோம் அப்படின்னா அந்த நோய்க்கான மூல காரணத்துக்கு சிகிச்சை எடுக்காமல் விடும் பொழுது வருஷக்கணக்காக இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மெயின் காரணம் என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா அசுத்தமான ரத்தம் தான் முக்கிய காரணம். அது வந்து சோரியாசிஸாக இருக்கட்டும், கரப்பானா இருக்கட்டும், காணாக்கடையாக இருக்கட்டும், அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தொற்று காரணமாக இருக்கட்டும், அசுத்தமான ரத்தம் தான் முக்கியமான ஒரு காரணம். ஸோ சிறப்பாக நம்ம rjr மருத்துவமனையில் ஒரு மூலிகை கஷாயங்கள் வந்து கொடுக்குறோம். இது ரெகுலராக நீங்கள் 3 மாத காலம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வுகள் கிடைக்கும். உணவுலேயே நாம் எப்படி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் எப்படி ரத்தத்தை சுத்தம் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அருகம்புல் கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக 48 நாட்கள் வெறும் வயிற்றுல காலையில் ஒரு 60 ml குடிச்சிட்டே வாங்க. வெளிப்பிரயோகமாக இலுப்பை எண்ணெய் அப்படிங்கிறது உங்களுக்கு naattumarunthu கடைகளில் கிடைக்கும். இது நல்லா அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறமா சூரியன் ஒளியில நல்லா தோள்கள் உங்களுக்கு படும்படியாக காமிச்சிட்டு குளியல் பொடி கொண்டு குளியல் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியும். நம்மளுடைய rjr மருத்துவமனையில் எந்த வகையான சரும நோய்களாக இருந்தாலும் மூலிகை மருத்துவத்தில் நிரந்தரமான ஒரு தீர்வுகள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவுகள், குறிப்பாக கரப்பான் பண்டங்கள் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் இருக்குது. கத்திரிக்காய், கருவாடு, இந்த மாதிரி உணவுகள் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக சரியாகும். அடுத்த நேயர் காத்திருக்காங்க, பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
தூத்துக்குடி மாவட்டம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க வயது என்ன?
வயது வந்து 52 ஆகுது. இந்த பால் உண்ணி மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு.
இன்னொரு முறை சொல்லுங்க.
பால் உண்ணி பால் உண்ணி பால் உண்ணி மாதிரி கட்டியாக வருது.
சரிங்க.
காலில் பொருசும் பொருசுமாக வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து தீப்பெட்டி கம்பெனியில் வேலை பார்க்குறோம்.
ஓகே. ஸோ நமைச்சல் அதிகமாக இருக்குங்களா?
நமக்கு இந்த பொடி பொடி மிளகு மாதிரி எப்படிங்க பொக்களம் பொக்களமாக வருது.
கொப்பளமாக வருது. சரி, சரிங்க சார்.
பால் உண்ணி மாதிரி வருது.
ஓகே.
நம்மளுடைய rjr மருத்துவமனைக்கு நேர்ல வாங்க. நாங்கள் மூலிகை கஷாயங்களும் மாத்திரைகளும் கொடுப்போம். இது தொடர்ச்சியாக உங்கள் நாடி பரிசோதனை செய்து உங்களுக்குரிய மருந்துகள் தொடர்ச்சியாக 3லிருந்து 6 மாத காலம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சில வீட்டு குறிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வில்வம் இலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். வில்வம் இலைகளை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சளை வச்சு நல்லா மைய அரைச்சிட்டு வெறும் வயிற்றுல காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 2 உருண்டை, சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு 2 உருண்டை வந்து எடுத்துக்கோங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு ரத்தம் சுத்திகரிக்க ஆரம்பிக்கும். சரும நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகவும் அமையும். நிரந்தரமான தீர்வுக்கு நம்மளுடைய rjr மருத்துவமனையை அணுகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா? நிகழ்ச்சியில தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். அம்மா கொஞ்சம் சத்தமா பேசுங்க. எங்கிருந்து அழைக்கிறீங்க? ஓகே, மதுரையில இருந்து கூப்பிடுறீங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம சரும நோய்கள்ல சோரியாசிஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். குடல் சுத்தம் முக்கியமான ஒரு விஷயமா நம்ம கருதணும். இப்போ மோஷன் வந்து ஃப்ரீயா போகலை, 2 நாளைக்கு ஒரு முறை இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம மோஷன் போகிறோம் அப்படின்னா கூட அது பெருசாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இப்போ குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 முறை தான் மோஷன் போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது சளி பிரச்சனையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது தொந்தரவுகளுக்கு நம்மளுடைய மருத்துவமனைக்கு வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கேட்கும் பொழுது மோஷன் எத்தனை முறை போகிறீங்க, கிளியராக போகிறீங்களா, ஒரு நாளைக்கு எத்தனை முறை போகிறீங்க அப்படின்னா வாரத்தில் 2 நாள் தான் போகிறேன், 3 நாட்களுக்கு ஒரு முறை தான் மோஷன் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்களாக இருந்தால் கூட ரொம்ப அலட்சியமாக அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறதே இல்லை. யூரின் மட்டும் நார்மலாக போகும், ஆனால் மோஷன் வந்து 2 நாளைக்கு ஒரு முறை தான் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நோய்க்கான முதல் காரணமே. குடல் சுத்தமாக இருந்தது அப்படின்னா எந்த விதமான நோய்களும் நமக்கு அணுகாது. இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த நேயர் காத்திருக்காங்க. வணக்கம். வணக்கம், எங்க இருந்து கூப்பிடுறீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
இப்போ சொன்னீங்க, எந்த ஊர் மேடம் ஆஸ்பத்திரி இருக்கு உங்க ஆஸ்பத்திரி?
சார் நீங்க எங்க இருந்து கால் பண்றீங்க, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
இது வந்து தூத்துக்குடி மாவட்டம்.
ஓகே, தூத்துக்குடியிலே நம்மளுடைய rjr மருத்துவமனை இருக்கு. நீங்க டிவியில ஸ்க்ரோலா இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க அட்ரஸ் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க. இன்னும் தெளிவான நிறைய விளக்கங்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க.
தூத்துக்குடியில் இருக்கு.
அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம். டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு போன்ல மட்டும் பேசுங்க. அடுத்த அழைப்பாளர் காத்திருக்காங்க, பேசுவோம். வணக்கம். வணக்கம், நிகழ்ச்சியில தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
உங்க பேர் என்ன, எங்கேருந்து அழைக்கிறீங்க? ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம சோரியாசிஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய குடல் சுற்றம். ஸோ குடல் வந்து சுத்தமாக நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மூட்டு வலியாக இருக்கட்டும், நம்ம தோல் பிரச்சனைகளாக இருக்கட்டும், சளி பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஹார்மோன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், உடலில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் முதல் காரணம் இந்த கழிவுகளுடைய தேக்கம். அப்போ மோஷன் நம்ம சரியாக போகலை அப்படின்னா கழிவுகள் தங்கி தங்கி வாத பித்த கபம்ல தன்னிலையற்று காணப்படும். வாத பித்த கபம் தன்னிலையற்று காணப்படும் பொழுது அதற்கேற்றாற்போல் நோய்கள் வந்து பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இப்போ டெய்லி வந்து காலையில தூங்கி எழுந்த உடனே மோஷன் போறது நல்ல விஷயம். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். 6 மாதத்திற்கு ஒரு முறை பேதிக்கு நம்ம மருந்துகள் எடுத்துக்கணும். எடுத்தால் மட்டும்தான் நமக்கு நோய் வராமல் தடுக்க முடியும். இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த அழைப்பாளர் காத்திருக்காங்க. வணக்கம்,
வணக்கங்க.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்க வயது என்ன
எனக்கு வயசு 50ங்க.
சொல்லுங்க.
நடந்தோம்னா கீழே தள்ளுற மாதிரியே இருக்குது. ஆனால் கீழே தள்ளுறது இல்லைங்க, அந்த பேலன்ஸ் இல்லாத மாதிரியே இருக்குது.
ஆ சரிங்க
அப்புறம் திடீர்னு ஒரு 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 டப்புன்னு தள்ளுற மாதிரி இருக்கிற போது உடம்பெல்லாம் வலியாகி வேர்த்து போகுது.
சரிங்க. ப்ரெஷர் இருக்குங்களா?
ஆமாங்க, ப்ரெஷர் இருக்குது.
ஓகே, எத்தனை வருஷமா இருக்கு?
ப்ரெஷர் ஒரு 4 மாசமாக இருக்குது.
மாத்திரை கரெக்டாக எடுத்துக்கிறீங்களா?
ஆ, எடுத்துக்கிறேங்க.
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு ஒரு முறை ப்ரெஷர் செக் பண்ணி பாருங்க. அதாவது தள்ளுற மாதிரி இருக்கு, நம்மளுடைய தலை சுத்துற மாதிரி இருக்கு, நடக்கும்போது பேலன்ஸ் வரல அப்படின்னா அதற்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்கு. ஏற்கனவே நீங்க ரத்த கொதிப்புக்கு மருந்துகள் எடுத்துட்டு இருக்கீங்க. அது வந்து மருந்துகள் எடுத்தும் உங்களுக்கு கண்ட்ரோல்ல இருக்கா இல்லை கண்ட்ரோல்ல இல்லையா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்க ப்ரெஷர் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. 2 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து செக் பண்ணி பாருங்க. ஒரு 5லிருந்து 8 முறை ரிப்பீட்டடாக ப்ரெஷர் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பாருங்க. கண்ட்ரோல்லே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வேறு அடுத்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கணும். இல்லை ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலில் இல்லை அப்படின்னா ப்ரெஷருக்குரிய கரெக்டான மருந்துகள் எடுக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். கழுத்து எலும்புகளில் தேய்மானம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து மைக்ரேன் அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது. இந்த மாதிரி தொந்தரவுகள்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்பொழுதைக்கு மருதம்பட்டை அப்படிங்கிற மூலிகை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது நல்லா பவுட்ரு பண்ணி